ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை நான் எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை சாயங்காலமே பாத்திரம், அந்த பூஜை பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சிடலான்னு விளக்குன்னு மழை வந்துடுச்சு. நல்ல மழை. மழையெல்லாம் நின்னதுக்கப்புறமா பூஜை பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து அத்தை வந்து வேலூருக்கு வே பூவெல்லாம் கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நானும் குட்டி பொண்ணும் மட்டும்தான் இன்றைக்கி சாப்பாடு செய்கிறது. மாமா வந்து எடுத்துன்னு போய் விட்டுட்டு வரேன்னு போயிருந்தார். சரின்னு சொல்லிட்டு நானே ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அரிசிக்கு சாப்பா சாப்பாட்டுக்காக அரிசி ஊற வச்சுட்டு கடலை வடை தான் செய்யலாம்னு சொல்லிட்டு கடலப்பருப்புமே ஒரு ரெண்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சூடாக டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ தான் போட்டிருந்தேன். டீ போட்டு குடித்ததுக்கப்புறமா மற்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பால் கொஞ்சமாக தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதில் இஞ்சி ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு நல்லா சூப்பராக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு, புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை கும்பிட்றதுனால சாமியெல்லாம் கும்பிட்டு பாலை காய்ச்சிருந்தேன். ஆனால் க கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ச அது என்னென்னு அப்புறமா சொல்கிறேன். அதுக்கப்புறமா டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு குட்டி பொண்ணுக்குமே பிஸ்கெட்டெல்லாம் தொட்டு ஊட்டி விட்டுட்டேன். அவளுமே இன்னைக்கு இத்தனை நாளாக எழுந்ததுமே சேமியா வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்பா. இன்றைக்கி எதுவுமே கேட்கல. சரி, கேட்காத வரையும் நல்லது தான். இருந்தாலும் ஃபஸ்ட்டு சாப்பாடு சாம்பார் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு பருப்பு போட்டு வச்சுட்டு நின்றுக்கின்னு என்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்னால கீழே உக்காந்துன்னு காயெல்லாம் ரெடி இப்போ கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் செஞ்சிடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் செஞ்சுட்டு இருந்தேன். சைட் பை சைடு மற்ற வேலை எல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். அப்படியே குங்குமம் மஞ்சள் வைக்கிறது அது இதுன்னு. இன்றைக்கி அத்தை தான் கோலம் போட்டு இருந்தாங்க. இந்த கோலத்தை தான் போட்டு இருந்தாங்களே. நான் வந்து குளித்து முடிச்சுட்டு அந்த பருப்பெல்லாம் ஊற வச்சு டீ எல்லாம் குடிச்சிட்டு சரி தலையை ஆற்றிடலாம், இல்லைனா தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தலையை க து துண்டு கட்டி வச்சுருந்தேன். அதெல்லாம் கழட்டிட்டு நல்லா ஆற்றிட்டு இருந்தேன். ஆற்றிட்டு சிம்பிளாக அத்தை போட்ட கோலம் தான் நான் போட்டிருந்தா கொஞ்சம் பெருசாக போடலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அத்தை நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்றதுனால அவங்களே போட்டுட்டு போயிட்டாங்க. நான் ஒன்று நினைப்பேன், அது ஒன்று நடக்கும். எப்போவுமே இந்த மாதிரி தான். நம்ம அழகாக பொறுமையாக பெருசாக கோலம் போடலாம் அப்படின்னா இந்த வே ஃபங்க்ஷன், அதாவது ஏதாவது நல்ல நாள் அப்போது நம்ம இருக்கிற வீட்டு வேலை செய்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு சாப்பாடுமே சாப்பாடு ஒரு சைடு வச்சுட்டு இருந்தேன், ஒரு சைடு சா குழம்பு வச்சுட்டு இருந்தேன். சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு காயெல்லாம் சூப்பராக இருந்தது. மாங்காய் சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. மாங்காய் கட் பண்ணுறப்பயே நல்ல வாசனை வந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு செஞ்சுட்டு இருந்தேன். சாம்பார் வச்சுட்டு இன்றைக்கி என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, முக்கியமாக வாழைக்காய், கொத்தவரக்காய், முருங்கைக்காய் இது மூணுமே கம்பல்சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அத்தை. சரின்னு சொல்லிட்டு கொத்தவரக்காய் இல்லை, நான் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சாப்பாடு வச்சுட்டு இந்த சைடு பாயாசம் வச்சுருந்தேன். சிலிண்ட்ரு காலி ஆயிடுச்சு. நான் சொல்லியிருந்தேன்ல ஒரு பெரிய சம்பவம்னு, சிலிண்ட்ரு காலி ஆகிப்போச்சு. புது பாத்திரம் இந்த அமாவாசை புரட்டாசி டைமில் நான்வெஜ் கலக்காமல் புதுசாக இந்த பாத்திரம் தான் வாங்கியிருந்தோம். முதல் நாளே வந்து இந்த பாத்திரத்துக்கு வேலை வந்துடுச்சு. இதுதான் அத்தை போட்ட கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு கூட்டி இது குழம்பு கூட்டி வச்சுட்டு அதை தா கொதிக்க கூட வரல. பருப்பெல்லாம் கடைஞ்சி ஊற்றுனதுமே கேஸ் நின்று போச்சு. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாம்பார் கொதிக்க வச்சு பாத்திர வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரை கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பாயாசம் பாதி ரெடி ஆகிருந்துச்சுல்ல, அதில் எல்லாம் இன்னும் சேமியா போட்டு தாளித்து விட்டுட்டு இருந்தால் பாயாசமும் ரெடி ஆகிட்டு இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இந்த புது பாத்திரம் கறியாகி போச்சு. அத்தை வேறு வந்து என்ன திட்ட போகிறாங்களோ தெரியல. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை சிலிண்டரு காலி ஆகும்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணை வச்சுக்கின்னு அடுப்பில் செய்கிறது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவளை சமாளித்து சமாளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுட்டு இருந்தேன். சாமி படைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி கிட்டவே ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா தான் செஞ்சிட்ருந்தேன். அடுப்பு வேறு ரெட்டை அடுப்பு கிடையாது, ஒத்த அடுப்பு. இதை நாங்கள் தண்ணி காய வைக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அந்த அடுப்புலேயே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்ருந்தேன். பாயாசத்துக்கு முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்து கொட்டிட்டு குட்டி பொண்ணு வேறு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்பூனெல்லாம் வேறு சூட்டில் விட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி அடுப்பில் செய்கிறதுனாலே கஷ்டம்தான். அதுவும் குட்டி பொண்ணை வச்சுன்னு செய்கிறது ரொம்பவே கஷ்டம். காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க வீட்டில், அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இது வந்து அவரைக்காய் வந்து பொரியலுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வாழைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கொத்தவரக்காய் பொரியலுக்காக காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கொத்தவரக்காய், அதுக்கப்புறமா வெண்டைக்காய், முருங்கைக்கீரை இதெல்லாம் தான் பொரியலாக செய்கிறதுக்காக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வெளியே எடுத்துன்னு வந்து போட்டு செஞ்சுட்டு இருந்தேன். ஃபைனலாக என்னென்ன செஞ்சேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயாசம், அதுக்கப்புறமா கொ இது வந்து அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறமா கொத்தவரக்காய் பொரியல், சாப்பாடு.
முருங்கைக்கீரை பொரியல். இது முருங்கைக்கீரை அப்பளம் பொரித்து கவரில் போட்டு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், சாதம், அதுக்கப்புறமா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காயெல்லாம் போட்ட சாம்பார். அப்புறம் வடை, பருப்பு வடை தான் செஞ்சுருந்தேன். வடை செஞ்சுட்டு அப்படியே வந்து அப்பளமும் பொரிச்சு எடுத்தாச்சு. இதெல்லாம் தான் இன்றைக்கி புரட்டாசிக்காக முதல் சனிக்கிழமை கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு, நேற்று பூஜை பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுருந்தேன். அதுக்கு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு இந்த படங்களுக்கும் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை கும்பிட்டுட்டோம். ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாக நல்லபடியாக சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு உக்காஞ்சி சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மணி ஆகிட்ருக்கும். இதெல்லாம் பண்ணி விரதம் இருந்து அந்த சாப்பாடு இலையோடு வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு சா சாப்பாடு சாப்பிட்றது பிடிக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி புரட்டாசி அப்படின்றனால இந்த வெள்ளை பொட்டு வச்சுருந்தேன். இது கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் இந்த வாசலில் இந்த மாதிரி பொட்டு வைக்கிறேன். வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும்தான் வைப்பேன்னு வெள்ளை பொட்டு வைக்கவே மாட்டேன். அம்மா வைப்பாங்க. சனிக்கிழமை புரட்டாசி மாதம்னாலே எல்லா சனிக்கிழமையுமே இந்த மாதிரி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா மூணாவது சனிக்கிழமை கும்பிடுவாங்க அம்மா. அந்த டைமில் இது வைப்பாங்க. வாசலுக்கு எல்லாமே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு குட்டி பொண்ணு சா சாப்பிட்டுட்டு அவளுக்கு தனியாக ஒரு இலை வேணும்னு சொல்லிட்டு அவள் சாப்பிட்டு மீதம் வச்சுருந்தா. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கலந்து சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மனசுக்கு நிறைவாகவும் சாமி கும்பிட்டாச்சு. என்னுடைய புரட்டாசி இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் அத்தை வந்து ரசம் வச்சுக்கலாம், காய்ங்கெல்லாம் அப்படியே இருந்தது, சரின்னு சொல்லிட்டு ரசம் மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரசம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மெதுவடை செஞ்சுருந்தேன். ஏன்னா கடல வடை செஞ்சு இந்த புரட்டாசி மாதம், அதுக்கப்புறம் சாமிக்கு கூழ் ஊற்றுறேன்னு இந்த மாதிரி டைம்லலாம் கண்டிப்பாக நாலு பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னுவாங்க. நான் வந்து ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டதுனால வடை இல்லை. எப்போவுமே நார்மலாக கொடுக்குற அக்கா வீட்டுக்கு வடையும் கொடுக்கல. ப சா அவங்க வந்து வெளியே போயிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் இந்த உளுந்து வடையும் பாயாசம் கொஞ்சம் இருந்தது, அதை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெது வடை தான் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறமா ஈவினிங் போல் விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்தி மட்டும் கொளுத்தி வச்சுருந்தேன். அத்தை சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் கற்பூரம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டப்போ சரி வெறும் ஊதுபத்தி மட்டும் விளக்கேத்தி ஊதுபத்தி மட்டும் ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ஏற்றிட்டு இருந்தேன். ஏற்றி முடிச்சுட்டு காலையில் தான் நான் அவஸ்தைப்பட்டு சமைச்சிட்டு இருந்தேன். ஈவினிங் அத்தை வந்துட்டாங்க. பூவெல்லாம் விற்றுட்டு வந்துட்டாங்க. அவங்க தான் செஞ்சுருந்தாங்க. அவங்களே ஈவினிங்காக டீ போட்டு கொடுத்தாங்க. சாப்பாடு இல்லாமல் இருந்தது, அதனால சாப்பாடு மட்டும் வடிச்சிட்டு ரசம் வடிச்சிட்டாங்க. நான் ரசத்துக்கு எல்லாத்தையும் கூட்டி கொடுத்துட்டு வடைக்குமே மாவு எல்லாத்தையும் நானே நானே அதை வந்து மாவு அரைச்சி அதில் வெங்காயம் தக்கா மிளகு எல்லாத்தையும் போட்டு வடைக்கு தேவையானதுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ரசமே கூட்டி வச்சுட்டு இருந்தேன். அத்தை அடுப்பில் நின்று வடை செஞ்சுட்டு அப்படியே ரசத்தை தாளிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அத்தை வடை சுட்டு கொடுத்துட்டு வெந்து இருக்கா, உப்பெல்லாம் இருக்கா, கரெக்டாக பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தேன். என்ன தான் இருந்தாலும் ஒருத்தர் சுட்டு தர சுட சுட சாப்பிட்றது தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thank you.